ஒரு வழியாக இந்த vettaiyan kanguva இந்த பட மோதலுக்கு நம்ம நடிப்பு நாயகன் suriya அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி அவர்கள் 96 பிரேம்குமார் இயக்கத்தில் நடிச்சிட்டு இருந்த அந்த மெய்யழகன் படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து கோயம்புத்தூரில் வெகு சிறப்பாக நடந்துச்சு. இந்த விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக நம்ம suriya அவர்கள் தான் கலந்துக்கிட்டாரு. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னன்னா, vettaiyan படம் அக்டோபர் 10 kanguva release அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் வராங்களே, அப்போ அவங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும், வேணும்னே வராங்க அப்படி இப்படின்னு rajini ரசிகர்கள் மேலே பொதுவான suriya ரசிகர்கள் கூட கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தாங்க, கோபத்தில் இருந்தாங்க. அவங்க விமர்சனம் பண்ணுறதையும் நம்ம சோசியல் மீடியா பார்த்துட்டு தான் இருந்தாலும் கூட எல்லாருக்கும் என்ன நம்பிக்கை அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் kanguva ஆயுத பூஜை அன்றைக்கு தான் வரும், வேட்டையோட மோதி பார்த்துருவாங்க அப்படின்னு தான் சொன்னோம். ஆனாலும் கூட மீடியா தர்பார் திரும்ப திரும்ப சொன்னதுன்னா, kanguva வேட்டையோடு மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதற்கான அவசியமும் இல்லை. ஏன்னா இவங்களோட இலக்கு வந்து 1000 கோடி வசூல், அது கம்மியாக வந்தாலும் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ லாபம். ஸோ சோலோ ரிலீஸாக தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா suriya அவர்களும் அதைத்தான் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப பெருந்தன்மையோட அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி rajini சாரோட vettaiyan படம் வந்து ரிலீஸ் ஆகுது. நான் பிறக்கும் போதே அவர் சினிமாவுக்கு வந்த மூத்தவர், அவர் பெரியவர், 50 வருஷமாக தமிழ் சினிமாவில் இருக்கார், தமிழ் சினிமாவோட அடையாளமாகவும் இருக்கார். அதால் super star படம் வர்றது தான் அன்னைய தேதிக்கு சரியாக இருக்கும். kanguva வந்து ஒரு குழந்தை, ஸோ அந்த குழந்தை வர்ற அன்னைக்கு தான் அதுக்கு பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு நீங்கள் இந்த கங்குவாவை பண்டிகையாக அந்த படத்தை நினச்சி கொண்டாடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சார். இந்த மறைமுகமாக சவால் விடுறதோ இல்லை சவடால் விடுறதோ அதெல்லாம் இல்லாமல், ஆமாயா நாங்கள் அறிவித்தோம், பட் அவர் வராங்கிறாரு, இப்போ என்ன அவரை வந்து நம்ம வந்து திட்டவா முடியல முறைக்கவா முடியும்? அவர் வந்து 50 வருஷம் சினிமாவில் இருக்கார், நான் பிறக்கும் போதே சினிமாவில் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு வழி வர்றது தான் அவருக்கான மரியாதை. இதில் மோதலோ கருத்து வேறுபாடோ இல்லை கசப்புணர்வோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா உண்மை அப்படின்னு சொல்லி suriya அவர்கள் ஒரு பெருந்தன்மையான ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. நம்ம சொன்ன மாதிரி இந்த kanguva படம் வர நவம்பர் 15ஆம் தேதி ரிலீஸுக்கான எல்லா வேலைகளையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ சூர்யாவோட இந்த நல்ல மனசுக்காகவே அந்த படம் மிகப்பெரிய ஒரு வசூலை அறுவடை பண்ணும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.